மு. பாஸ்கரன், ஜாக்டோ ஜியோ மாநில ஒருங்கிணைப்பாளர். இன்றைய தினம் தமிழ்நாடு அரசு 3 அமைச்சர்களோடு நடத்திய பேச்சுவார்த்தை என்பது லட்சக்கணக்கான அரசு ஊழியர், ஆசிரியர்கள், அரசு பணியாளர்களை ஏமாற்றத்தை தந்திருக்கின்றது. ஒரு மிகப்பெரிய நம்பிக்கையோடு இன்றைய தினம் ஜாக்டோ ஜியோ மாநில ஒருங்கிணைப்பாளர்கள் அந்த பேச்சுவார்த்தையில் கலந்து கொண்டோம். கடந்த 4.5 ஆண்டுகளாக தமிழ்நாடு அரசு எந்த விஷயத்தை பேசியதோ அதே விஷயத்தை திரும்ப திரும்ப எங்களோடு பேசியது மிகப்பெரிய வருத்தத்தை தந்திருக்கின்றது. அதோடு மட்டுமல்லாமல் மாநிலம் முழுவதும் ஏற்கனவே எடுக்கப்பட்ட பல்வேறு இயக்க நடவடிக்கைகள் அரசு ஊழியர், ஆசிரியர்கள், அரசு பணியாளர்கள் மத்தியில் ஒரு கொந்தளிப்பை ஏற்படுத்தி இருக்கின்றது. இன்றைய தினம் நடைபெற்ற அந்த பேச்சுவார்த்தை என்பது மேலும் போராட்ட களத்தை சூடாக்கி இருக்கின்றது. ஆக வரக்கூடிய 6ஆம் தேதி ஜனவரி மாதம் நடைபெற இருக்கின்ற அந்த காலவரையற்ற வேலை நிறுத்தத்தை மிக சக்தியாக நடத்துவதற்கு இன்றைய தினம் தமிழ்நாடு அரசு மேற்கொண்ட பேச்சுவார்த்தை அமைந்திருக்கிறது என்ற விஷயத்தை பதிவு செய்கின்றேன். அதோடு மட்டுமல்லாமல் அந்த போராட்டத்தை சக்தியாக நடத்துவதற்காக வரக்கூடிய டிசம்பர் மாதம் 27ஆம் தேதி அனைத்து மாவட்ட தலைநகரங்களிலும் காலவரையற்ற வேலை நிறுத்த ஆயத்த மாநாட்டினை கருப்பு பேட்ஜ் அணிந்து சக்தியாக நடத்துவது என ஏற்கனவே எடுக்கப்பட்ட முடிவினை மிக சக்தியாக மாநிலம் முழுவதும் அமுல்படுத்தப்பட வேண்டும் என இன்றைய தினம் நடைபெற்ற மாநில ஒருங்கிணைப்பாளர்கள் கூட்டத்தில் முடிவினை மேற்கொண்டிருக்கின்றோம்.
இன்று தலைமைச் செயலகத்தில் அரசு ஊழியர் ஆசிரியர் இயக்கங்களோடு பேச்சுவார்த்தை என்று சொல்லி அழைத்து மாண்புமிகு அமைச்சர் பெருமக்கள் மூவர் குழுவாக வந்திருந்து உங்களுடைய கோரிக்கைகளை சொல்லுங்கள் என்று கருத்து கேட்பு கூட்டமாக, ஆலோசனை கூட்டமாக நடத்தியதை ஜாக்டோ ஜியோ வன்மையாக கண்டிக்கிறது. ஏனென்று சொன்னால், ஜாக்டோ ஜியோ கோரிக்கைகளை வலியுறுத்தி போராட்டங்களை முன்னெடுத்துக் கொண்டிருக்கின்ற சூழலில் பேச்சுவார்த்தை என்று அழைத்து மீண்டும் முதலில் இருந்து உங்களுடைய கோரிக்கைகளை சொல்லுங்கள், அதை நாங்கள் செயலாளரிடம் ஆலோசித்து விட்டு முதல்வரிடம் பேசிவிட்டு மீண்டும் உங்களுக்கு சொல்லுகிறோம் என்று மீண்டும் மீண்டும் முதலில் இருந்து தொடங்குகின்ற விளையாட்டை போல இந்த பேச்சுவார்த்தை அமைந்தது. எனவே இதை ஜாக்டோ ஜியோ வன்மையாக கண்டிக்கிறது. அதே வேளையில் போராடும் சங்கங்களை அழைத்து பேச்சுவார்த்தை நடத்துவதற்கு பதிலாக ஒரு சில சங்கங்களுக்கு மட்டும் பேச வாய்ப்பளித்ததையும் நாங்கள் கண்டிக்கின்றோம். ஓய்வூதிய குழுவின் காலக்கெடு செப்டம்பர் 30 அன்று முடிவடைந்த சூழலிலும் இன்றைய தேதி வரையில் அந்த குழுவிடமிருந்து ஒரு அறிக்கையை கூட பெற முடியாத அரசாக இந்த அரசு இருப்பதையும் ஜாக்டோ ஜியோ கண்டிக்கின்றோம். எனவேதான் ஏற்கனவே திட்டமிட்டவாறு வருகின்ற 27/12/2025 அன்று மாவட்ட தலைநகரங்களில் கால வரையற்ற வேலைநிறுத்த போராட்டத்திற்கான ஆயத்த மாநாட்டினை மிக எழுச்சியோடு கருப்பு பட்டை அணிந்து நடத்துவதெனவும், ஜனவரி 6 முதல் காலவரையற்ற தொடர் வேலைநிறுத்தத்தை நடத்துவதெனவும் ஜாக்டோ ஜியோ தீர்மானத்தின்படி நாங்கள் போராட்ட களத்திற்கு மன வருத்தத்தோடு செல்கின்றோம். ஏனென்று சொன்னால், இன்றைய நாள் எங்களுக்கு மட்டுமல்ல, தமிழ்நாடே எதிர்பார்த்த ஒரு நாளாக இருந்திருக்கின்றது. நாங்கள் காலையில கூட பேச்சுவார்த்தை என்று அழைத்திருக்கின்றார்கள். ஆட்சி நிறைவு செய்கின்ற தருவாயில் இறுதிக்கட்ட பேச்சுவார்த்தையாக இது இருக்கும், நம்முடைய கோரிக்கைகள் நிறைவேறும் என்று நம்பிக்கையோடு சென்ற எங்களுக்கும் போராடுகின்ற இயக்கங்களுக்கும் இந்த ஆலோசனை கூட்டம் பெருத்த ஏமாற்றத்தை தந்திருக்கின்றது. எனவே நாங்கள் வருத்தத்தோடு இதை பதிவு செய்கின்றோம். எங்களுடைய தொடர் வேலைநிறுத்தம் நிச்சயமாக ஜனவரி 6 முதல் நடைபெறும் என்பதை உங்கள் வாயிலாக இந்த தமிழ் சமூகத்திற்கு சொல்லிக்கொள்ள நாங்கள் கடமைப்பட்டிருக்கின்றோம்.
தமிழ்நாட்டில் உள்ள ஆசிரியர்கள், அரசு ஊழியர்கள் அனைவருக்கும் மீண்டும் பழைய ஓய்வூதிய திட்டத்தை அமல்படுத்திட வேண்டும் உள்ளிட்ட 10 அம்ச கோரிக்கைகளை வலியுறுத்தி ஜாக்டோ ஜியோ பேரமைப்பு பல்வேறு கட்ட போராட்டங்களை கடந்த நவம்பரிலே திட்டமிட்டு 13ஆம் தேதி, கடந்த 13ஆம் தேதி மிகப்பெரிய உண்ணாவிரத போராட்டத்தினை நடத்தி முடித்துவிட்டு வருகின்ற 27ஆம் தேதி போராட்ட வேலை நிறுத்த ஆயத்த மாநாட்டினையும் நடத்தி வருகின்ற 2026 ஜனவரி 6 முதல் காலவரையற்ற வேலை நிறுத்தத்தை நடத்த திட்டமிட்டிருந்து அதை செயலாற்றி கொண்டிருந்த காலகட்டத்திலே அரசிடமிருந்து பேச்சுவார்த்தைக்கு வாருங்கள் என்று கிடைக்கப்பெற்ற அழைப்பினை ஏற்று இன்றைய தினம் ஜாக்டோ ஜியோ பேரமைப்பின் சார்பாக பேச்சுவார்த்தை என்ற நிலைப்பாட்டினை எடுத்து நாங்கள் இன்றைக்கு சென்ற பொழுது மீண்டும் கோரிக்கைகளை எல்லாம் விளக்கி சொல்லி அவற்றை நாங்கள் எடுத்து சென்று அதிகாரிகளிடத்திலே ஆலோசனை செய்து முதல்வரிடத்திலே பேசி உங்கள் கோரிக்கைகள் நிறைவேற்றப்படும் என்ற நிலைப்பாட்டினை 3 அமைச்சர்கள் குழு எங்களிடத்திலே தெரிவித்தார்கள். இது தமிழ்நாட்டில் உள்ள அனைத்து தரப்பு ஆசிரியர்கள் மற்றும் அரசு ஊழியர்களுக்கு கடும் அதிருப்தியும் மன உளைச்சலையும் ஏற்படுத்தியிருக்கிறது. பேச்சுவார்த்தை எதுவும் நடைபெறாத சூழ்நிலையில் கோரிக்கைகளை பெற்றுக்கொண்டு மீண்டும் சென்றிருப்பது என்பது மிகுந்த ஏமாற்றத்தை அளித்திருக்கிறது. எனவே ஜாக்டோ ஜியோவினுடைய காலவரையற்ற வேலை நிறுத்தத்திலே எந்த மாற்றமும் இன்றி கோரிக்கைகள் நிறைவேற்றும் வரை தொடர்ந்து வருகின்ற ஜனவரி 6ஆம் தேதி முதல் காலவர வேலையேற்றத்தை ஜாக்டோ ஜியோ நடத்தும். இதிலே லட்சக்கணக்கான ஆசிரியர்களும் அரசு ஊழியர்களும் கலந்து கொண்டு தங்களுடைய எதிர்ப்பினை தெரிவிப்பார்கள் என்று தெரிவித்துக் கொள்கின்றேன். யோனர் ராபின்சன், மாநில ஒருங்கிணைப்பாளர்.
சார்.